வணக்கம். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் இப்போ கோச்சாரத்தில் ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு இந்த மாதம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் பரவாயில்லாமல் இருக்கும். கடந்த காலங்களில் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருந்தது. அந்த நிலைமைகள் கொஞ்சம் மாறும், அவ்வளோதான். தொழிலில் ஓரளவுக்கு லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இது வரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் டிலே ஆகிட்டு இருந்துச்சோ, அல்லது திருமணம் மறுக்கப்பட்டிருந்ததோ, அல்லது லைஃப்பில் மேரேஜே வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, கண்டிப்பாக இந்த மாதம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய துறைகளில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. வருமானங்கள், லாபங்கள் உண்டு. அதிலே உங்களுடைய மன வாழ்க்கையை இந்த மாதம் ஓரளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருப்பதற்கான சூழ்நிலைகளும் நிறைய இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்களும் லாபம் அடைவார்கள், பார்ட்னரும் லாபம் அடைவார். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ இரண்டாவது திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது, செலவுகளும் அதற்கு தகுந்த மாதிரி நிறையா இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீர்களோ வருமானங்கள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த முயற்சி பெரிய லெவலில் இந்த மாதம் இல்லை. ஸோ லைஃப்பில் உங்களுடைய ரொட்டீன் என்னவோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பெருசாக எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் அந்த காரியம் கைகூடி வருமானா இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இல்லை. ஏதாவது ஒரு தடை, ஒரு ப்ராப்ளம், பிரச்சனை இருக்குது. பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்யுங்க. இந்த மாதம் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, எய்ம் என்ன, அதை நோக்கி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை மட்டும் பண்ணுங்கள். பிளானிங்கை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டாம். அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா இந்த மாதம் நிறைய தடைகள் என்பது இருக்குது. இந்த மாதம் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளாலும் பிரச்சனைகள் இருக்குது. இது அத்தனையுமே கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு, ஊர் மாற்றங்கள் ஏற்படணும்னு நினச்சவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நல்ல ஒரு எஜுகேஷன் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அண்டர் எஜுகேஷனும் சரி, ஹையர் ஸ்டடியும் சரி. குறிப்பாக ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறவங்க அல்லது அப்ராட் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா லாபம், வருமானம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ரொம்ப நாளாக அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதையும் இனி வரும் காலங்களில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். எப்பயுமே நான்காம் இடம் அன்சாட்டிஸ்ஃபைட் லைஃபு. வாழ்க்கையில் எவ்வளவு இருந்தாலும் உங்களுக்கு திருப்தி என்பது இருக்காது. நல்லா அது மாதிரியான மனநிலைகள் இருந்தால் மாற்றுங்க. குறிப்பாக உங்களுடைய இந்த மாதம் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணுறது, பேசுகிறது அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி, அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வேலை வாய்ப்புகள் உண்டு. பட் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் சேஞ்ச் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய வேலையில் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வேலையில் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம். எதில் இருந்தாலும் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைச்சால் கூட அதுக்கு பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்க வேண்டிய காலம் இந்த மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் உடல் உழைப்பையும் வேலையில் பயன்படுத்தணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லது. இல்லைன்னா பார்க்கும் வேலையை விட்டு நீங்கள் வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா ரிசல்ட் வந்தால் நார்மலாக தான் இருக்குது. இந்த மாதத்தில் வழக்குகள் இருந்தால் ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். நாம் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. அப்படி இருந்தாலும் யாரெல்லாம் பெரிய லெவலில் லாங் ஜேர்னி பண்ணணும்னு நினச்சிங்களோ அதில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய ஜேர்னி தொடரும். யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ முதல்ல சொன்ன வார்த்தை தான், கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். எல்லா விதமான யூக வணிகங்களும் நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் அதிபதி சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். அது ஷேர்ஸாக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இன்ட்ரா ட்ரேடிங்காக இருக்கட்டும், கொஞ்சம் பொறுமை நிதானமாக இந்த மாதம் இருங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் அது மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அது லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் திருமணம் நடக்காதவர்களுக்கு நான் முதலே சொன்னதான் திருமணத்துக்கான வாய்ப்பு. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. பப்ளிக் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவு. ஆக எந்த அளவுக்கு நீங்கள் இம்யூனிட்டி பெரிய லெவலில் கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும். குறிப்பாக யாருக்கெல்லாம் சளித்தொல்லைகள் இருக்குது, நீரோ ப்ராப்ளம் இருக்குது, நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும். இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் விநாயகர் இருக்கார் அவரை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் கும்பிட்டு வாங்க. மகாலட்சுமனுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.